ஒரு நிமிஷம் இந்த கதையை கேட்டு போங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. மனைவி உடம்பு முடியாம மரணப்படுக்கையில் படுத்திருக்காங்க. அந்த சமயம் மனைவி வந்து கணவன் கிட்ட கேட்கறாங்க, நான் இறந்ததுக்கு அப்புறம் எத்தனை நாள் கழிச்சு மறுமணம் செய்வீங்க அப்படின்னு கேட்கறாங்க. உடனே கணவன் சொல்றாரு, உன் கல்லறையோட ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் நான் மறுமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே சில மாதங்கள் போச்சு. மனைவி வந்து இறந்துடுறாங்க. மனைவியோட ஈம காரியங்களை நல்லபடியா செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு அழகா களிமண்ணால ஒரு கல்லறையும் கட்டி வச்சிடறாங்க. டெய்லியும் கணவன் வந்து அந்த கல்லறைக்கு போறாங்க. அந்த கல்லறை ஈரமாவே இருக்கு. இப்படியே ஆறு மாசம் போயிருது. ஆறு மாசம் ஆகியுமே அந்த கல்லறை ஈரமாவே இருக்கிறத பார்த்தோன்னா அந்த கணவனுக்கு வந்து அதிர்ச்சி ஆகுது. ஒரு சமயம் இவ பேயா இருப்பாளோ, இந்த கல்லறை காயவே மாட்டேங்குதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போயிடுறான். இப்படியே ஒரு வருஷம் போது மனைவியோட நினைவு நாளும் வருது. அன்னைக்கும் போயிட்டு அந்த கல்லறையை பாக்குறாங்க. அன்னைக்கும் ஈரமாவே இருக்கு. உடனே வந்து அந்த கணவன் வந்து ஓன்னு கதறி அழுவுறாரு. உனக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருந்தா இந்த கல்லறையோட ஈரம் காயாம பாத்துப்பேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து மனைவியோட சகோதரன் ஒரு குடத்துல தண்ணியோட வராரு. உடனே கணவன் வந்து அந்த சகோதரனை பார்த்து, நீ என்ன இங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த சகோதரன் சொல்றாரு, உங்க மனைவி வந்து, அதாவது என்னோட தங்கச்சி சாவுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கிட்டாங்க. என் கல்லறைக்கு காலையிலையும் மாலையிலையும் என் கல்லறை காயாம தண்ணி ஊத்தி நனைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே கணவனுக்கு செம்ம ஷாக்கு.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
இதுல இருந்து என்ன தெரியுது? மனைவி இறந்தாலுமே உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. தன்னோட இடத்த யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதாவது லைஃபே மாறினாலும் வைஃப் மாறவே மாட்டாங்க. Thank you.